MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில நொச்சிக்குப்பம் பகுதி லூப் சாலையை மீனவர்கள் ஆக்கிரமிச்சதா சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 11 தானே முன்வந்து ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சென்னை பெருநகர மாநகராட்சியில லூப் சாலையில இருக்க மீனவர்களோட கடற்கரை பயன்பாட்டை அகற்ற வேணும்னு ஆணையிட்டாங்க. இதனை உடனே ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு மறுநாளே காவல்துறையோட துணையோடு மீனவ மக்களின் உடைமைகளை அடாவடியாக அகற்றி அவர்களை வலுக்கட்டாயமா அப்புறப்படுத்தும் செயலில் ஈடுபட்டுச்சு. மீனவ மக்களோட வாழ்வாதாரமாக இருக்க லூப் சாலையில இருந்து அவங்கள வெளியேற்றுவதற்கான சதி திட்டத்தை ஆளும் திமுக அரசு இப்போ கையில் எடுத்திருக்கு. மீனவர்களின் சந்தை பகுதியாக இருந்த லூப் சாலையை விரிவாக்கம் செஞ்சு தரோம்னு அரசு நிர்வாகம் தான் அதுல ரோடு போட்டுச்சு. அது வரைக்கும் மீனவர்கள் மீன்வலை, படகு, இதர பொருட்களோட அங்க மீன் வணிகம் செஞ்சிட்டு இருந்த பகுதி சிறிது சிறிதா பெரிதாக்கப்பட்டு சிமெண்ட் சாலையா மாறுச்சு. மெரினா ரோட்ல டிராபிக் ஜாம் ஆகுறப்போ இந்த லூப் ரோட்டை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த ரோட்டை தொடர் பயன்பாட்டிற்கு சமீபத்தில் தான் கொண்டு வந்தாங்க. லூப் சாலைங்கிறது இணைப்பு சாலை தான். பிரதான சாலையை இணைக்கிற மற்றொரு வழியாகத்தான் இது இருக்கு. ஆனா போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் இத்தீர்ப்பை வழங்கியிருக்கு. சென்னையில பல்வேறு பகுதிகளில பெரும் வணிக நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள்லாம் அனுமதியின்றி கட்டிடம் கட்டி பெருமளவுல சம்பாதிச்சுட்டு வராங்க. அரசு அவர்களின் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம சென்னை நகரோட பூர்வீக குடிமக்களே மீனவர்கள் தான். அவங்களோட வாழ்வாதாரமாக இருக்க லூப் சாலையை அவர்களிடம் இருந்து பறிக்க துரிதமா செயல்பட்டு வருது. லூப் சாலையில இருக்க மீன் கடைகளை அகற்றி மீனவர்களை வெளியேற சொல்ற ஆளும் திமுக அரசை எதிர்த்து மீனவர்கள் தொடர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த போராட்டம் இப்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. மீனவ மேம்பாட்டு திட்டம், கடற்கரை பாதுகாப்பு சட்டம்னு செயல்படுத்த நீதிமன்றங்கள் எத்தனையோ தீர்ப்புகளை வழங்குச்சு. அந்த தீர்ப்புகளை செயல்படுத்த முனைப்பு காட்டாத திமுக அரசு மக்கள் நல விரோத தீர்ப்புக்கு விரைந்து செயல்படுவது எதற்காக? உண்மையிலேயே இந்த அரசு யாருக்கான அரசுங்கிற கேள்வி மக்களிடையே ஏற்படுத்துது. மேலும் பல அரசியல் செய்திகளுக்கு MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.